இந்த மூணு கட்சியுமே உங்க கொள்கைக்கு மிக வித்தியாசமானவர்கள். ஒருவேளை ஒரு ச- சூழ்நிலை உருவாகுது, ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணி வச்சாகணும் அப்படின்னு சொன்னா இந்த மூணு கட்சியில எந்த கட்சியோட கூட்டணி வைக்கலாம்?
நான் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன். காரணம் என்னன்னு சொன்னால், நான் முப்பத்தாறு வருஷமாக நிர்வாகியாக இருக்கேன், மாவட்ட தலைவர் அண்ட் எபவ். கூட்டணின்னு வந்தால் முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் சென்ட்ரல் பார்லிமெண்ட் போர்டு.
ஆனா நீங்க ரெக்கமெண்ட் பண்ணலாம்ல, இவங்க திருந்திட்டாரு, திருமாவளவன் இப்ப இப்படி பேசுறது இல்ல,
அது நான் வந்து அது அதை நான் Tamil Janam மூலமாக நான் சொல்லக்கூடாது இல்லை. ரெண்டாவது, எனக்கு அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸும் இல்லை நேஷ்னல் லீடர்ஸோட. தொண்ணூற்றி நாலுலேருந்து அனைத்து தேசிய தலைவர்களோடும் நெருங்கி பழகுகின்ற வாய்ப்பு பெற்றவன். அதனால் கூட்டணிக்குன்னு நான் பேச மாட்டேன். ஆனால் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மிக பிற்போக்கான ஒரு சக்தியாக இருக்கிறது விசிகா. என்ன வந்து தவெக, நாம் தமிழர் ரெண்டுமே கொள்கை ரீதியாக இணக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு கொஞ்சம் இதில் தனிப்பட்ட முறையில் சீமானை பிடிக்கும் பர்சனலாக. காரணம் கொஞ்சம் என்ன மாதிரி,
ஈவேராவை திட்டுவாருங்கிறது.
அதாவது மனசில் பட்டதை உடனே பேசுவார்.
நீங்க தான் அவருக்கு ஹெட் மாஸ்டர் அந்த விஷயத்துல, அந்த சப்ஜெக்ட்ல.
ம் ஆமாம்.